அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. ஹக்கீமுடைய இன்னொரு சாகசத்தை தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள போறேன்.
கும்பிட போன ஹக்கீம் குறுக்கே வந்தரமா.
அப்படின்னு சொல்ற அந்த பாடலுக்கு ஏற்றது போல கடந்த வாரம் எல்லாரும் வெள்ளத்துல மூழ்கி கொண்டு மண் சரிவுல பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கும் வேளையில அங்க ஒரு சாதுவை கண்டதும் உடனே வளைஞ்சி கும்பிட்டு அவருக்கு வணக்கத்தை தெரிவிச்சாரு.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
என்னடா விளம்பரம்?
வேறொன்றுக்கும் இல்லை, இந்த வெள்ளத்தாலும் மண் சரிவாலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவரால் முடிஞ்ச சில ஆசீர்வாதங்களை பெற்று அவர் ஏதாவது ஒரு உதவி ஒத்தாசையை செய்ய பார்க்கிறாரு. அவர் ஒரு சூப்பர்மேன் தானே, அவரு நம்ம தேசிக்கா தலைவர், அதனால அப்படித்தான் அவர் வளைஞ்சு கொடுப்பார். என்னப்பா நீங்க ஒரு முஸ்லிமா? படைச்ச ரப்பை தவிர வேற யாருக்கும் தலை வணங்க கூடாதுன்றது உங்களுக்கு தெரியாதா? களிமாவை மொழிஞ்சிக்கிறீங்க தானே. வணக்கத்துக்குரியவன் அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லைன்னு லா இலாஹ இல்லல்லா களிமா மொழிஞ்ச நீங்களா இப்படி செயல்படுறீங்க? இப்போ ஒரு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கூட பலஸ்தீனுக்கு ஒரு கண்டெய்னர் அனுப்பி வைக்கிறதா சொன்னார். அங்க மருந்து இல்லாம உணவு இல்லாம பரிதவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம் பலஸ்தீன சொந்தங்களுக்கு ஒரு கண்டெய்னர் அனுப்பி வைப்பேன் என்று கம்பீரமா சொன்னவர் தான். பாலஸ்தீன மக்கள் இன்னும் தின்னாம குடிக்காம அப்படியே இவருடைய கண்டெய்னருடைய வருகையை தான் பார்த்து கொண்டிருக்கிறாங்களாம், பாவம். அதே மாதிரி வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் இந்த ஆசீர்வாதத்தை எடுத்து இவர் ஏதாவது செய்வார்னு பார்த்தா அங்க வாகனங்கள்ல போய் வந்து கெலியோவிலேயும் கம்பலையிலேயும் இன்னும் பல பிரதேசங்கள்ல போய் சும்மா வாய் பார்த்து பராக்கு பார்த்துட்டு ஏழைகளை பிடித்து அனுதாப வீடியோக்களை போட்டிருக்கிறார். இந்த யூடியூப்காரனோ சின்ன பொடி போடுற மாதிரி ஏதோ இவருக்கு ஏற்றதை ஏதோ இவரால் முடிஞ்சதை செஞ்சுக்கிறார் போல. பாவம் மனுஷன், என்ன செய்ய? ம் ஏதாவது இதுக்கு பிறகு சரி மக்களுக்கு செய்கிறாரான்னு பார்ப்போம். மக்கள் பணங்களை ம் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருஷத்துக்கு மேலே அரசியல் அனுபவம் சம்பாதித்த காசெல்லாம் இருக்குது. ம் வெள்ளமும் மண் சரிவும் இவரை மட்டும் விட்டு வச்சுட்டு ம் சரி அந்த பணங்கள் இன்னொரு பக்கத்தால் போக முந்தி இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது கொடுங்க ஹக்கீம். ம் உங்களுக்கு தான் சொல்கிறோம். ரோசிக்கு கிஸ் அடிச்சிங்க, இப்போ சாது கும்பிட்டு வணக்கம் போடுறீங்க, இன்னும் என்னென்னலாம் செய்ய போறீங்க? ம் நீங்கள் தேசிய தலைவர்னு சொல்லி கொண்டிருக்கிறீங்க. பார்க்க போனால் நீங்கள் தேசிய தலையில முடி இல்லாதவர்னு பார்த்தா கடைசிக்கு பார்க்க போனால் தலையில மொட்டை லுக்கிக்கக்கூடிய அதுவும் இல்லை போல தான் விளங்குது. தேசிய தலைவரா அல்லது தேசிய தலையில மயிர் இல்லாதவரா அல்லது அதுக்குள்ள உள்ளது இல்லாதவரா? நீங்கள் தான் கொமெண்ட்ல பார்த்து சொல்லுங்க. அரிய ஆவலாக இருக்கிறேன்.